தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி தமிழகத்தில் பரவலாக ஒரு நல்ல மழை பெய்ய போது. நேற்று ஒரு ஆங்காங்கே மழை தொடங்கியது. நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கே மழை எதிர்பார்த்தோம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பரவலான மழை தொடங்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தீவிரமான தென்மேற்கு பருவமழையினால் ஒரு மூன்று கிராமமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் பொ புதைஞ்சது நீங்கள் பார்த்துருப்பீங்க வயநாடில். அந்த ஒரு தீவிரமான தென்மேற்கு பருவமழை விடைபெறுவதற்கு காலதாமதம் எடுத்ததுனால இந்த ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நேற்று ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி சில இடங்களில் நல்ல மழையும் பரவலாக லேசான மழையும் காணப்பட்டது. இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை தீவிரமாக இருக்க போகுது. இன்றைக்கி பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை அல்லது இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அது எங்கெங்கே பெய்ய போகுது, எவ்வளோ மழை பெய்யும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல மழை இருக்குங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தான் மழை தீவிரமாக ஆரம்பிக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஒரு பத்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை தமிழகத்துக்கு இருக்குது. பத்து பதினஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்க போகுது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போது நீங்கள் எந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். குறிப்பாக நாக்பூர் நாக்பூருக்கும் வடக்கே குவாலியர் டெல்லிக்கும் தென்கிழக்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய ஸ்ட்ரக்சர் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும், அந்த ஒரு வடிவத்தை பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குங்கிறத. இந்த ஒரு நிலையின் காரணமாக காற்றோடைய வேறுபாடு இன்னிலேருந்து மாற்றம் அடையுது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இது வந்து ஒடிசா மற்றும் வெஸ்ட் பெங்கால் பக்கத்தில் நீடிச்சதுனால முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வட இந்தியா பகுதியில் மத்திய பகுதிக்கு நகர்ந்ததுனால இனி வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு பருவக்காற்றோடைய தீவிரம் குறைய போகுது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழையினால் அதிக மழை பெற்ற கேரளம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நம்ம கர்நாடக பகுதியில் மழை தீவிரம் குறையும். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இனி படிப்படியாக குறையக்கூடும். இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மழையினால் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் நல்ல ஒரு வெள்ளம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆடி ப பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக கொண்டாடியிருக்காங்க மக்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மழை பதிவாகியிருக்கு நம்ம மேட்டூர். இந்த நேரத்தில் தான் தென்மேற்கு பருவமழை விலகி நம்மளுடைய வெப்பச்சலன மழை, கோடை மழை வந்து தான் இது தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மழை பெய்யல. ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் நம்ம உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி, நம்ம நெய்வேலி, அந்த ஒரு கடலூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளிலும், சென்னை, அந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே நேற்று நம்ம முகநூல் பக்கத்தில் என்ன கொடுத்தோமோ மோரோவர் அந்த இடம் பரவலாக மழை கிடைச்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை தீவிரமடைய போது நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். குறிப்பாக நம்மளுடைய கடலோர மாவட்டங்களான தெ அது தெ தென் கடலோரமாக இருக்கட்டும், டெல்டா கடலோரமாக இருக்கட்டும், வட கடலோரமாக இருக்கட்டும், கடலோர பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் காற்று முறிவு ஏற்படுகிறது. இதன் காரணமாக இன்று பரவலாக நல்ல மழை காணப்படும். அதாவது உள் மாவட்டங்களில் வழக்கம் போல் மழை மேகங்கள் உருவாகும். அதாவது கடந்த காலகட்டங்களில் ஒரு பாஸ்ட் ஆஃப் வீக் முன்னாடி பார்க்கும்போது தெரிய வரும் எப்படி முன்ன மழை பெஞ்சுது. போன மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து வெப்பச்சலன மழை, நல்ல மழை பெஞ்சுது. அந்த காலகட்டங்களில் எப்படி வந்து அந்த மழை மேகங்கள் உள் மாவட்டங்களில் உருவாகி அது படிப்படியாக கடலோரங்களை நோக்கி நகரும் போது எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். அந்த ஒரு நிலை தான் இனி உருவாக்கப் போகிறது. இன்னிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மழை தீவிரமடையும். அடுத்த ஒரு வாரம் ஒரு சிறப்பான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். தினசரி மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மழை பெய்யும், நாளைக்கு மழை பெய்யும், நடுவில் ஒரு நாள் கேப் வரலாம். இப்போ ரெண்டு நாள் மழை பெய்யும், நடுவில் ஒரு கே ஒரு நாள் கேப் வரலாம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு சில நாட்களுக்கு நல்ல ஒரு மழை பெய்யக்கூடும். இந்த நேரத்தில் வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த மேலடுக்கு சுழற்சி அந்த வார இறுதியில் அல்லது ஒரு ஒரு வியாழன் வெள்ளிக்கிழமை அந்த ஒரு காலகட்டத்தில் உருவாகும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு மேலே உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது எப்படிங்கிறத போக போக நம்ம வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கே மழை பெறுங்கிறத முதல்ல சொல்லிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. அதனால் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் ஒரு இடங்களில் மிதமான மழை காணப்படும். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அது நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மத்திய பகுதிகளில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெப்பச்சலன மழை பெய்ய பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா காற்றுடைய வேறுபாடு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க முதல் படத்துலேயே. அதாவது நம்ம வட இந்திய பகுதியில் ஒரு குறைந்த ம தாழ்வு மண்டலம் நீ நீடித்து வருகிறது. அந்த தாழ்வு மண்டலத்துடைய காற்றுடைய வேறுபாடு காரணம் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஈரோடு, சேலம், அதாவது அந்த மேட்டூர் இடைப்பட்ட பகுதிகள், எடப்பாடி, இந்த ப பவானி சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய வட மாவட்டங்களான இனி வட மாவட்டங்களை முடிச்சுட்டு தென் மாவட்டங்களுக்கு போவோம். வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் இன்றைக்கி மழை பெய்யக்கூடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் மிதமான முதல் ஓரிரு இடங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மா அந்த மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், அதேபோல் நம்மளுடைய திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை வழியாக நம்ம வங்கக்கடலுக்கு வருங்கிறதுனால இந்த மாவட்டங்களுக்கும் பயன்பெறும். கூடுதல் சிறப்பாக செஞ்சி சரௌண்டிங், செஞ்சி மாவட்ட சரௌண்டிங்கில், அதே போல் மேல்மருவத்தூர், வந்தவாசி அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராணி ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு க கனமழை பெய் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாலாஜாபாத்து, காஞ்சிபுரம் சரௌண்டிங்கிலும் ஒரு நல்ல மழை இன்று வந்து பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டம் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த இடங்களில் கவர் ஆகியிருக்கும். நல்ல ஒரு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களில் மழை பெய்யக்கூடும்.
சேலம் மாவட்டத்துடைய ஆத்தூர் தலைவாசல் பகுதிக்கு இன்றைக்கி நிச்சயமாக மழை உண்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை சரௌண்டிங்கில் இன்றைக்கி நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கல் சங்கராபுரம் சரௌண்டிங்கிலும் திருக்கோவிலூர் பகுதியிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடும். சின்ன சேலம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மிதமான முதல் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சின்ன சேலம் சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் இன்னும் காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கிறனால அந்த இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கி லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அது விருத்தாச்சலமாக இருக்கட்டும், வேப்பூராக இருக்கட்டும், திட்டக்குடியாக இருக்கட்டும், பண்ருட்டியாக இருக்கட்டும், மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் கடலூர் மாவட்டத்திலையும் ப பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதுவையிலும் லேசான முதல் மிதமான மழை மிதமான மழை நிச்சயமாக பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி எந்தெந்த மாவட்ட இடங்களில் நல்ல மழை பெய்யும்னு நம்ம வந்து குறிப்பிட்டு காமிச்சிருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த ஒரு நான்கு மாவட்டங்கள் மட்டும் ஒரு சிறப்பான மழை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதே போல் நம்மளுடைய மத்திய டெல்டா பகுதிகளான நம்மளுடைய பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த சரௌண்டிங்லேயும் இன்றைக்கி வந்து மழை பெய்ய பெய்யக்கூடும். அதாவது இப்போ நம்மளுடைய திருச்சி மாவட்டம் பூலாம்பாடி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீரங்கம் பகுதியெலாம், சமயபுரம் பகுதியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதே போல் நம்மளுடைய அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் இப்போ வேப்பந்தட்டை சரௌண்டிங்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கனமழை இல்லைன்னா மிதமான மழை இந்த வேப்பந்தட்டை சரௌண்டிங்கில் இன்றைக்கி வந்து இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் வரும்போது அந்த மழை மேகங்கள் தீவிரமாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் மழை பெஞ்சு முடிச்சிடும். அந்த ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கி அந்த இடங்களில் வானிலை இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. மதுரை மாவட்டம் மேலூர் மாட்டுத்தாவணி சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஓரளவு லேசான முதல் மிதமான மழை காணப்படும். மதுரை மாநகர பகுதியிலும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழையும், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் சரௌண்டிங்கில் ஓரளவுக்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டஞ்சத்திரம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், பழனி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் அங்கு உண்டு. அந்த மலைப்பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் இந்த ஒரு மழை மேகங்கள் தொடர்ந்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம், காளையார்கோவில் மற்றும் காரைக்குடி சரௌண்டிங்கிலும் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பகுதி மற்றும் புதுக்கோட்டை சரௌண்டிங்கிலும் இன்றைக்கி வந்து நல்ல மழை பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் என்ன எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை சொல்கிறேன்னு சொல்லி நினைக்க வேணாம். இன்றைக்கி வந்து அந்த ஒரு நிலை இருக்குது. அந்த ஒரு மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுறதுனால அந்த மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டம் அதிராம்பட்டினம் சரௌண்டிங்னா க கடந்த சில நாட்களாகவே பெருசாக மழை இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிதமான முதல் கனமழை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிராம்பட்டினம் எதிர்பார்க்கலாம். பட்டுக்கோட்டை, கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த ஒரு பாபநாசம் பகுதியிலும் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகும் என்று இன்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோரோவர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் நாம் சொல்லலாம். இன்றைக்கி இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் தமிழகத்தில் நல்ல மழை பெய்யக்கூடும்.
தமிழகத்தோட தென் மாவட்டங்களில் பெருசாக மழை இருக்காது. அதாவது நம்ம மதுரைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரியாக இருக்கட்டும், திருநெல்வேலி, தென்காசி பகுதியில் பெருசாக மழை இல்லைனாலும் ஒரு சில இடங்களில் நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ப பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டி அந்த சரௌண்டிங், தூத்துக்குடி மாவட்டம் அந்த ஒரு பகுதியெலாம் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழையும், பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழையாக இருக்கட்டும் அல்லது தூ தூறல் மழையாக மட்டுமா இருக்கட்டும். ஒரு சில இடங்களில் மிதமான அளவில் மழை இருக்கலாம். அதுவும் ரொம்ப ரேர் தான். நம்ம அந்த பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி இந்த ஒரு இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். இன்றைக்கி மழை இல்லைனா நாளைக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். இன்னிலேருந்து இந்த ஒரு மழை படிப்படியாக தீவிரமடையுது. ஒரு நல்ல மழை தமிழகத்திற்கு உண்டு, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆழி பெருக்கில் காவேரி பகுதியில் மட்டும்தான் வந்து கொண்டாடின மக்கள் வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழையினால் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு செழிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் அந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.